திருப்பூரில் தண்ணீர் தட்டுப்பாடு, வீடுகளுக்கு இலவசமாக தண்ணீர் விநியோகம் செய்த பாஜக கட்சியினர். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே தண்ணீர் தட்டுப்பாடு இருந்து வருகிறது. குறிப்பாக திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆறாவது வார்டு பாலன் நகர் பகுதியில் கடந்த சில நாட்களாக தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பலமுறை வலியுறுத்தியும் நடவடிக்கை இல்லாத நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாலன் நகர் பகுதியில் உள்ள குடியிருப்புகளுக்கு தண்ணீர் கேன் விநியோகம் செய்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களின் அடிப்படை திருப்பூரில் தண்ணீர் தட்டுப்பாடு, வீடுகளுக்கு இலவசமாக தண்ணீர் விநியோகம் செய்த பாஜக. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே தண்ணீர் தட்டுப்பாடு இருந்து வருகிறது. குறிப்பாக திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆறாவது வார்டு பாலநகர் பகுதியில் கடந்த சில நாட்களாக தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பலமுறை வலியுறுத்தியும் நடவடிக்கை இல்லாத நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நெருப்பெரிச்சல் மண்டல தலைவர் உதயகுமார் தலைமையில் பாலன் நகர் பகுதியில் உள்ள குடியிருப்புகளுக்கு தண்ணீர் கேன் விநியோகம் செய்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில் மாநகராட்சி தோல்வி அடைந்ததாக குற்றம் சாட்டினர்.